அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இது தமிழியம். இன்று நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் 2026 கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் வழக்கறிஞர் மோ ஆனந்த். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்றன, வாருங்கள் கேட்போம். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு தமிழ் தேசிய அமைப்புல சௌராஷ்டிரா இனத்தை சேர்ந்த தங்களுக்கு இந்த வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல மகிழ்ச்சி தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் எங்களோட பூர்வீகம்னு பார்த்தீங்கன்னா குஜராத் பக்கம்தான். குஜராத்லேருந்து 11, 12 நூற்றாண்டு காலத்திலேயே நாங்கள் அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாடு பக்கம் நோக்கி வந்துட்டோம். இங்கே தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்க அப்படின்னா 10 நூற்றாண்டுக்கு மேலே தொடர்ச்சியாக வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த 10 நூற்றாண்டு காலமாக நாங்கள் வாழ்ந்துட்டு வந்தாலும் எங்களுக்குன்னு ஒரு அரசியல் அங்கீகாரம், எங்களுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் எந்த ஒரு அமைப்பும் எந்த ஒரு கட்சியும் நாங்கள் கொடுத்ததில்லை. எங்கள் இனத்தோட பூர்வீக தொழில் பார்த்தீங்கன்னா பட்டு நெசவு தான். 10 நூற்றாண்டு காலமாக தொடர்ச்சியாக நாங்கள் வந்து இங்கே வாழ்ந்துட்டு வந்தாலும், ஆனால் இப்போ வந்து அந்த நெசவு தொழில் இருக்கா அப்படின்னா அது இல்லைன்னு தான் நான் வெளிப்படையாக சொல்லுவேன். என்ன அப்படின்னா இப்போ அந்த பட்டு நெசவு வந்து ரொம்ப அழிஞ்சு போச்சு. இந்த விசைத்தறி வந்ததுக்கப்புறம் அழிஞ்சது போடு இல்லாமல் இந்த விஞ்ஞான வளர்ச்சின்னு சொல்லிட்டு இந்த விசைத்தறி எங்கள் மக்களை ரொம்ப வாட்டி வதைச்சிட்டு, அதன் அடிப்படையில் எங்கள் இனத்தின் இளைஞர்கள் பட்டு நெசவு நம்பி இருந்த 99% இளைஞர்கள் இப்போ யாரும் அதில் இல்லை. எல்லாருமே ஹோட்டல் வேலைக்கும் சர்வராகவும் பல்வேறுபட்ட தொழில்களுக்கு துணி கடைகள் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அதனால் அவங்க குடும்பமே சின்ன பின்னமாகி வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிற சூழல் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் இனத்தில் 90% மக்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. எங்களுக்குன்னு தனி வீடுன்னு பார்த்திங்கன்னா அது பெரும்பாலும் கிடையாது. எல்லோரும் ஒண்டி குடித்தனமாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. தமிழ்நாட்டில் கணக்கெடுத்து பார்த்தா எங்கள் சமுதாய மக்களோட பொருளாதாரமாக இருக்கட்டும், கல்வி நிலையாக இருக்கட்டும், ரொம்பவும் பின்தங்கிய அடித்தட்டு மக்களாக வாழ்ந்துட்டு இருக்கின்ற சூழல் தான் இருந்துகிட்ருக்கு. எங்களோட வலியையும் வேதனையும் நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒரே தலைவர் யாருன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். 11, 12 நூற்றாண்டு காலத்திலேயே நாங்கள் புலம்பெயர்ந்து தமிழ்நாடு பக்கம் வந்ததுனால எங்களோட எழுத்துக்களை நாங்கள் தொலைச்சிட்டோம். இதை நாங்கள் முதல் முதல்ல அண்ணன் சீமானாவோட பேசுகிறப்ப ஒரு மொழிக்கு மிக முக்கிய காரணம் எழுத்துக்களும் மொழி வடிவமும் தான். அந்த எழுத்துக்கள் நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னா மொழி கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போயிடும். அதனால் அந்த எழுத்துக்களை நோக்கி பயணிங்க. அந்த எழுத்துக்களை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்கள் கூட நான் முழு முதல் உதவியாக உங்கள் கூட நிற்பேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. நாங்கள் அப்போ தான் யோசித்தோம், எந்த ஒரு தலைவரும் யோசிக்காதது சொல்லாததை அண்ணன் சொல்கிறாரே அப்படின்னு நினச்சி பார்க்குறப்ப தான் எங்களை வந்து ஒரு வாக்கரசியலாக பார்க்கல, ஒரு வாக்காளராக பார்க்கல, ஒரு சாதாரண ஒரு ஓட்டு போகிறவன் தானே. சௌராஷ்டிரா மக்கள் யார்? நாங்கள் இந்த தமிழகத்தில் 50 லட்சம் குடும்பங்கள் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். எங்கள்கிட்டேருந்து ஒரு வாக்குக்கு மட்டும் கேட்காம எங்களோட இனத்தையே ஒரு வளர்ச்சி பெற வைக்கணும், எங்கள் இனத்தையே புதுப்பிக்கணும்னு நான் நினைக்கிறார். அப்படிங்கிறப்ப நான் ரொம்ப மிரட்சியாக நான் பார்த்தேன். நான் உன் கூட இருக்கேன்டா தம்பி, உன் இனத்துக்கு நான் உன் பக்கபலமாக இருப்பேன்னு சொல்லி சொன்னார். எங்களோட பிரச்சனைகளை கூர்மையாகவும் ரொம்ப தெளிவாகவும் தாய்மை உணர்வோடும் புரிஞ்சு கொண்ட ஒரே தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். தெலுங்கர்கள் கன்னடர்கள் வருகைக்கு முன்பாகவே நாங்கள் இங்கே தமிழ்நாட்டுக்கு புலம்பெயர்ந்து வந்துட்டாலும் இத்தனை ஆண்டு காலங்களில் அரசியலில் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தது அப்படின்னா அது பெருசாக சொல்ல முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, எங்களை வந்து ஒரு வாக்காளர்கள் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க தவிர ஒரு அரசியல் அங்கீகாரம் கொடுத்தது அப்படின்னா விரல் விட்டு எண்ணிடலாம். அதில் வந்து ஐயா எஸ்.ஆர். ராதா அவர்களாக இருக்கட்டும், இப்போதைக்கு நம்ம மதுரையில் வந்து அண்ணன் சரவணன் அவர்களாக இருக்கட்டும், இவங்கள தான் வந்து சொல்ல முடியுது. 50 லட்சம் குடும்பத்திலேயே இவங்க 2 பேர் மட்டும்தான் முக்கியமாக சொல்ல முடியுது. அந்த மாதிரி புறக்கணிச்சப்பட்டு நாங்கள் இருந்த சூழலில் எங்களோட கைகளை இருக்க பற்றி, தம்பி நான் உன் கூட இருக்கேன், இந்த இனத்தில் நீ வந்து பிறந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு எந்த சொல்லி நீ வருத்தப்பட்டுறாத, உன் கூட நான் பயணிக்கிறேன், இவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாகணும், அரசியல் அங்கீகாரம் கொடுத்தாகணும் அப்படிங்கிறதுல அண்ணன் வந்து ரொம்ப தீர்மானமாகவும் தெளிவான பார்வை கொண்டு இருந்த அடிப்படையில் இங்கே கும்பகோணம் தொகுதியில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டை தமிழன்தான் ஆள வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சொல்லுது. நீங்க சௌராஷ்டிரா இனத்தின் வேட்பாளர். இந்த இரண்டிற்குமான முரண்பாட்டை நீங்க எப்படி விளக்குவீங்க?
உங்களோட கேள்வியே எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு மேலே நாங்கள் இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம். எங்களுக்கு இந்த தமிழ்நாட்டில் உண்ண உணவு கொடுத்து உறைவிடம் கொடுத்து எங்களுக்கான சம்பாத்தியத்தை நாங்கள் இங்கேயே தான் எல்லாமே ரொட்டேஷன் சொல்லுவோம்ல, எங்களுக்கான எல்லாமே இங்கே நடக்குது. அப்படிங்கிறப்ப எங்களுக்கு முழு முதல் பாதுகாப்பாக இருக்கிறது இந்த தமிழ் மண். தமிழ் சமூகத்துக்கு தொடர்ச்சியாக எங்களோட பங்களிப்பு இருந்துட்டு தான் இருக்குது. அதில் சில உதாரணங்கள் நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இலக்கியத்தின் முகவரியாக இருந்துகிட்ருக்க MV Venkatraman, அதே மாதிரி தமிழ் சொற்களையும் எழுத்துக்களையும் ஆக்கப்பூர்வமாகவும் மிகவும் எழுச்சி கொண்ட பாடல்களை அழகான தமிழ் மொழியில் பாடிய TMS ஐயாவாக இருக்கட்டும், இது போன்ற பல்வேறு பொக்கிஷங்கள் எங்களோட சமூகத்திலேருந்து தமிழ் சமூகத்துக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த தமிழ் மண்ணை தமிழனை தாண்டி வேற ஒருத்தன் ஆண்டுட்டு இருக்கிறதுனால தான் இன்னும் நாங்கள் வந்து தொய்வடைஞ்ச சூழல் இருந்துட்டு இருக்கோம். எங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படலை. இந்த சூழலில் தமிழ்நாட்டை ஒரு தமிழ் ஆண்டார் அப்படின்னாக்கா அது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சௌராஷ்டிரா மக்கள் இந்த தமிழ் மண்ணுக்கு செலுத்தக்கூடிய மிகப்பெரிய நன்றி கடன் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், அதுவும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் ஆளணும் அப்படிங்கிறத நாங்கள் உறுதியாக இருக்கோம்.
கடந்த 2021 கும்பகோணம் சட்டமன்ற தொகுதிக்கு நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக நீங்க தான் போட்டியிட்டீங்க. இப்போ 2026லயும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு காலகட்டத்திலையும் என்ன மாறி இருக்கு கும்பகோணத்துலங்கிறத பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
2021 தேர்தல் களத்தில் மக்களை சந்திக்கிறப்ப இரண்டு பக்கத்தில் வந்து ஒரு A4 நோட்டீஸில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் அடிச்சு கோரிக்கைகள் நான் வச்சேன், இதெல்லாம் நான் சரி பண்ணுன்னு சொல்லி. அதில் அச்சு அசல் பிசுறாமல் அதே கோரிக்கையை திரும்ப கொண்டு போகிற மாதிரி சூழல் தான் இருந்துகிட்ருக்கு. இந்த 5 ஆண்டுகளில் பெருசாக ஒன்றும் முன்னேற்றமே ஒன்றுமே இல்லை. இப்போ எங்கள் கும்பகோணம் நகரத்தில் பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து பிரச்சனை அதிகமாக இருந்துகிட்ருக்கு. அதை நான் ஏற்கனவே சொன்னேன், இதெல்லாம் சரி பண்ணணும், நான் வந்தால் சரி பண்ணுவேன்னு சொன்னேன். இந்த 5 ஆண்டுகாலில் எங்கேயுமே சரி பண்ண மாதிரி ஒன்றும் தெரியல. அதே மாதிரி எங்களோட கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்ட ஒரு மாவட்டம் அறிவிக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதையும் வந்து ஒரு கண்துடைப்பான நிகழ்ச்சியாக பண்ணிட்டு போயிட்டாங்க. எதுவுமே இது வரைக்கும் அறிவிக்கப்படாமல் இருக்குது. கிராம பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கான அன்றாட பிரச்சனைகள் எதுவும் தீர்க்கப்படாமல் இருக்குது. நெல் கொள்முதல் குடோன்கள் இதுவரையும் கட்டப்படலை. ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு மழை வர்றப்பையும் ஒரு கிட்டத்தட்ட 5 மாதங்கள் 6 மாதங்கள் தொடர்ச்சியாக விவசாய பணிகள் செஞ்சு சேகரித்த நெல் மணிகளை பாதுகாக்க முடியாமல் கண்ணீர் சிந்தும் சூழல் தான் இது வரைக்கும் நம்ம கும்பகோணம் மண்ணில் தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. இதை நான் வந்து ஒரு தகவல் இல்லாமல் நான் எதுவும் சொல்லல. எல்லாத்துக்கும் தகவல் இருக்குது, எல்லாத்துக்கும் நான் ஆதாரங்கள் இருக்குது. தொடர்ச்சியான செய்தித்தாள்கள் செய்திகளை நீங்கள் படிச்சீங்கனாலே கும்பகோணத்தை அவலங்களை நம்மளும் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ கும்பகோணத்தோட அடிப்படை பிரச்சனைகள்னு நீங்க எதை எதை நினைக்கிறீங்க?
சுகாதார சீர்கேடு தாங்க முக்கியமாக நான் இப்போ சொல்கிறேன். ஏன்னா சுகாதார சீர்கேடு எதுக்காக அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, பல பகுதிகளில் குடிநீர் பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. இரு பக்கமும் காவிரி கரைகள் கொண்ட நடுப்பகுதி தான் கும்பகோணம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த சூழல்லையும் மாநகராட்சியின் பல பகுதிகளில் குடிநீர் குழாய்கள் மூலியமாக நீர் வந்து விநியோகம் செய்யப்படுறது கிடையாது. அந்தந்த வாகனங்கள் மூலியமாக தான் நிர்வாகம் செய்யப்படுது. அந்த வாகனங்களும் பழுது பார்க்கப்படாமல் துருப்பிடிச்ச வண்டியில தான் தண்ணி போயிட்டுருக்கு. இது சம்பந்தமாக கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி கும்பகோணம் மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு, அது நிறைவேற்றப்படும் முன்னதாக அங்கே உள்ள கவுன்சிலர்களிடையே சண்டைகள்லாம் ஏற்பட்டது செய்தித்தாளில் வந்துச்சு. அதை தொலைக்காட்சிகளையும் பார்த்தோம். இதெல்லாம் சரி செய்யணும். முக்கியமாக நம்ம கும்பகோணம் சட்டமன்ற தொகுதி முழுவதுமே சுகாதார சீர்கேடு அதிகமாக இருக்குது. சுகாதார சீர்கேடை தொட்டி சாலை வசதிகளும் சரி, பேருந்து வசதியும் சரி, நம்ம கும்பகோணத்துலேருந்து முக்கியமான இடங்களுக்கு செல்வதற்கான ரயில் வசதிகள் எதுவுமே கிடையாது, அதிகமாக இல்லை. மிக முக்கியமாக சொல்லப்போனால் சாலைகள் வசதி சரியாக கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு கடந்த ஒரு மாத காலமாகவே கும்பகோணம் நகரில் புதுசு புதுசாக நைட்டு பார்த்தா சிமெண்ட் சாலையாக இருக்கும், காலைல எழுந்துச்சி பார்த்தா தார் சாலையாக இருக்கும். இப்போ மடத்து தெருவை பாருங்கள், மடத்து தெருவில் 17 சென்டிமீட்டர் ஹைட் உயரம் ஏற்றிருக்காங்க. அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் சாலையில நீர் நிற்கக்கூடாது, ஆனால் கடைகள்லையும் வீடுகளையும் நீர் நிற்கலாமா சொல்லுங்கள்? மாநகராட்சி அவர்கள் எப்படி எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு பாருங்க. 270 கோடி ஒதுக்கியிருக்காங்க பாதாள சாக்கடையை சீரமைக்கன்னு சொல்லி. பாதாள சாக்கடை புதுசாக போகிறது கிடையாது, பாதாள சாக்கடையை சீரமைக்கணும்னு சொல்லி 270 கோடி ஒதுக்கப்பட்டதாக செய்தி அறிக்கை வந்திருக்கு. ஆனால் அந்த 270 கோடி ஒதுக்குன்னு எங்கே இருக்கு? குறிப்பிட்டு என்ன சொல்கிறேன், கும்பகோணம் நகராட்சியில் 31வது வார்டில், அதுவும் துணை மேயர் வாழ்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா கழிவுநீர் சாலையில் கசிஞ்சு ஓடிட்டு இருக்கு. அந்த கழிவுநீர் சாலை, அந்த கழிவுநீர் அந்த பாதாள சாக்கடையை மூடி சொல்லுவாங்களே, அந்த மூடி போடப்பட்ட வீடு காலி செஞ்சுட்டு போயிட்டாருங்க. பல்வேறுபட்ட மனுக்கள் அவர் கொடுத்துருக்காருங்க. தொடர்ச்சியாக ஓராண்டு காலமாக இந்த மாநகராட்சியில் போயிட்டு போராடி இருக்காரு. இதை சொல்லி சரி செய்யலைன்னு சொல்லி அந்த ஆள் அந்த வீட்டை விட்டே வெளில போயிட்டார். இதுதான் இன்றைய நிலை. அதை தொடர்ந்து சரி சாலைகள் ஒரு பக்கம் போடுறாங்க அப்படின்னா, இன்னும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள ஊர் இன்டீரியர், அதாவது ஒரு நகரத்திலேயே உள்ளார உள்ள சாலைகள் சொல்லுவாங்கள்ல, தெருக்கள் சொல்லுவாங்க, அந்த தெருக்கள்லேயே குண்டும் குழியுமா உள்ள சாலைகள் தான் இன்னமும் இருந்துட்டு இருக்கு. அதனால தொடர்ச்சியாக விபத்துகளும் அந்த சாலைகளில் பயணிக்கிற பொதுமக்கள், வயதானவர்கள் எல்லாருமே வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு எல்லாருமே மருத்துவர்களை சந்தித்து தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரும் சூழல் தான் இருந்துட்டு இருக்கு. மிக முக்கியமாக இப்போ வந்து தார் சாலை போகிறான்னு நான் சொன்னேன், அதை நீங்கள் கவனத்தை எடுத்துருக்கலாம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த தார் சாலைகள் ஒரு மலைக்கு கூட தாங்காது. ஏன் ஒரு மலைக்கு கூட தாங்காது அப்படின்னா, இன்னைக்கு காலம்பரை நான் கொண்டே ஒரு இருசக்கர வாகனத்தை நான் அங்கே நிப்பாட்டினேன் அப்படின்னா மதியம் பார்த்தா நான் வண்டி சாஞ்சிரும். அந்த மாதிரி சூழல் தான். ஒரு பேப்பர் மொத்தத்தில் தான் அந்த ஒரு சாலையை போட்டுட்டு இருக்காங்க. பழைய சாலையை எடுத்துட்டு தான் புது சாலையை போடணும்னு சொல்லி உயர் நீதிமன்றங்களும் சொல்லியிருக்கு, முன்னாள் தலைமை செயலாளர் அவர்களும் அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை எதையுமே கவனிப்பில் எடுத்தது கிடையாது. அதை ஒரு பொருட்டாவே மதியது கிடையாது இப்போ உள்ள அதிகாரிகள். இப்போ தொடர்ச்சியாக பெய்துட்டு இருக்கிற மழையிலேயே நம்ம பார்க்கலாம், மடத்து தெரு, அதே மாதிரி கும்பகோணம் புதிய பேருந்து நிலையம், இதெல்லாம் வந்து ஒரு மழைக்கு தாங்க மாட்டேங்குது. சாதாரண மழை பெஞ்சாலே முட்டிக்கு அளவு தண்ணி நிற்கிது. இந்த சூழல் தான் வெறும் குண்டு குழியுமா இருக்கிறத தாண்டி ஒரு மழை பெஞ்சா வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கே ஒரு அச்சமாக இருக்குது.
ஒருவேளை நீங்க கும்பகோணத்தோட சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் எந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்க முன்னுரிமை கொடுப்பீங்க?
முதலாவதாக விவசாயிகள் பிரச்சனை தான் கையில் எடுப்பேன். ஏன்னா விவசாயங்கிறது இந்த மண்ணில் மிக முக்கியம், இந்த அவசியம். வேளாண் மண்டலம் அப்படி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு சொல்லி வெறும் பேச்சுக்கள் மட்டும் தான் தவிர, எழுத்துக்கள் மட்டும் தான் தவிர செயலாக்கத்தில் வந்திருக்கான்னு பார்த்தா அது இல்லை. நீ என் மக்கள் வந்து அன்றாடம் பாடுபட்டு காலம்பரை 5 மணிக்கு எழுந்துச்சி அவங்களுக்கு அந்த விவசாய பணியை பார்த்து நைட்டு 6 மணிக்கு அந்தி மாலை 6 மணிக்கு மேலே சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி வீட்டுக்கு வந்து அரும்பாடுபட்டு 6 மாதங்கள் 7 மாதங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி அதை நெல்மணியை வந்து சேகரித்து அரசுக்கு செலுத்தணும்னு சொல்லி அங்கே வர்றப்ப அதுக்கான நெல்லை பாதுகாக்கிறதுக்கான குடோன் இருக்கான்னு கேட்டால் அது இல்லை. நிச்சயமாக நான் வந்த 6 மாத காலங்களுக்குள்ள கும்பகோணத்தை சுற்றிலும் உள்ள கிராமங்களுக்கு அந்த நெல்லை பாதுகாக்கிறதுக்கு, நெல் மணிகளை பாதுகாக்கிறதுக்கு அந்த குடோன்கள் கட்டித்தரப்படும் முக்கியமாக. ரெண்டாவது, இந்த கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு ஒரு மாவட்டம் அறிவிக்கிறதுக்கான வேலையை நான் பார்த்துருவேன். ஏன் அந்த மாவட்டம் அறிவிக்கணும், மாவட்டம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, இங்கே மாவட்டம் வந்தாதாங்க வேலைவாய்ப்பு வரும், நமக்குன்னு ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரும். நம்ம இங்கேருந்து கிட்டத்தட்ட நம்ம இன்னும் சொல்லப்போனால் திருப்பனந்தாள் அணக்கரையிலேருந்து நம்ம வந்து தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் போனால் 95 கிலோமீட்டர் பயணிச்சுட்டு போகணும். ஒரு நாள் முழுக்க ஆயிட்டு போயிடுது. நம்ம ஒரு மனு கொடுக்க போகணும்னா காலம்பரை 6 மணிக்கு கிளம்பணும். காலம்பரை 6 மணிக்கு கிளம்புனா தான் 9:30 மணிக்கு மாவட்ட ஆட்சியரை போய் பார்க்க முடியும். இந்த சூழல் இருந்துட்டு இருக்கு. இதை முற்றிலும் நம்ம வந்து நீக்கணும் அப்படின்னா நம்ம கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்ட மாவட்டம் மிக விரைவில் அமையறதுக்கான ஏற்பாடுகள் என்னால் செய்யப்படும் என்ன உறுதிட்டு கூறுகிறேன். மிக முக்கியம், இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது இப்போ ஒரு கடந்த ஒரு 2 மாதங்களுக்குள்ளாக மறைந்த முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்களின் பேரில் பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சிருக்காங்க. ரைட்டு, நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அந்த பல்கலைக்கழகத்துக்கான இடத்தை உடனடியாக தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி நம்ம தமிழக கவர்னர் திரு RN Ravi அவர்கள் ஒரு கையெழுத்து போட்டு அமைச்சிருக்காங்க, பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. ஒரு மாவட்டத்துக்கு கோரிக்கை கொடுத்து நீங்கள் அதுக்கு அந்த அங்கீகரிச்சு வாங்கி கொடுங்க, எங்களுக்கு வந்து தலைமையில ஒரு மாவட்டம் அறிவிங்கன்னு சொல்லி பல நெடுங்க ஆண்டுகளாக 26 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக நாங்கள் போராட்டிட்டு இருக்கோம். ஆனால் அதெல்லாம் உங்கள் காதில் படலை, காதில் விழலை. ஆனால் ஐயா மறைந்த கலைஞர் அவர்களின் பேரில் பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட வேண்டும், அதற்கான இடத்தை தேர்ந்தெடுக்கணுங்கிறத ரொம்ப குறியாக இருந்து இந்த தொடர்ச்சியாக இந்த மண்ணில் ஆண்டுட்டு இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நபர்கள் அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இது எந்த விதத்தில் சரி நீங்கள் சொல்லுங்கள். இந்த மண்ணை தொடர்ச்சியாக 50 ஆண்டுகளுக்கு மேலாக 50 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆண்டுட்டு இருக்கு. நடுவில் ஒரே ஒரு 1996 அதிமுக ஒரு 5 ஆண்டு காலங்கள் இந்த மண்ணை ஆண்டிச்சே தவிர, ஆனால் தொடர்ச்சியாக கோசிமணி ஐயா இருந்த காலத்திலேருந்து இப்போ இருக்கிற எம்எல்ஏ அண்ணன் அன்பு அவர்கள் இருக்கிற வரைக்குமே 50 ஆண்டுகளாக இந்த கணக்கை சொல்லலாம். தொடர்ச்சியாக இவங்க தான் ஆண்டுட்டு இருக்காங்க. இதனால இந்த மண்ணுக்கு என்ன நல்லது நினைச்சுன்னு நினைக்கிறீங்க? நான் ஒரு உதாரணம் சொல்றேங்க. இப்போ மக்களோட முதல்வர் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குல்ல, இது ஒரு கால கொடுமை பாருங்களேன். இப்போ ஒரு மக்களோட முதல்வர் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. போன நேத்தி 5/8/2025 அன்னைக்கு அசூர் மக்களுக்கு 50 பேருக்கு வந்து வீட்டுமனை பட்டா வழங்கியிருக்காரு. இது எப்போ தெரியுமா மனைகள் பிரிக்கப்பட்டது? அவங்களுக்கு எப்போ தெரியுமா மனைகள் வழங்கினாங்க? கோசிமணி அவர்கள் வந்து நம்ம கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏ இருந்தப்ப அவர்களுக்கு 50 இலவச வீட்டு மனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது அப்பவே வந்து சரியான இடம் தானே, சரியான நபர்களுக்கு தானே அந்த மனைகள் கொடுத்துருக்காங்க. நீ அப்பயே சரியான ஆளாக இருந்தால் நீ அப்பயே பட்டா கொடுத்துருக்கும்ல. அப்பயே நீ பட்டா கொடுத்துருந்தா இந்த 50 ஆண்டுகளுக்கு, இந்த 50 ஆண்டுகளில் அவங்க எவ்வளவோ வாழ்க்கையை முன்னேறி போயிருப்பாங்கல்ல. அவங்க எங்கேயோ ஒரு கடன் வாங்கி அந்த வீடுகளை கட்டி அவங்கள வாழ்க்கை முன்னேறிப்பாங்கல்ல. இல்லையே, இப்போ 50 ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போதான், அதுவும் இந்த 4.5 ஆண்டுகள்ல இப்போ டிஎம்கே ஆட்சி அமைச்சிருக்கு. இந்த 4.5 ஆண்டுகளும் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு இப்போ திடீர்னு வந்து நான் உங்களுக்கு இலவசம் பட்டா தரேன். அதை நான் ஆதாரம்லாம் பேசலை, அவர் பேசின ஆடியோவும் வீடியோவும் என் கையில் இருக்குது, நான் உங்கள்கிட்ட காமிக்க தயாராக இருக்கேன். அவர் ஏதோ இப்போதான் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரியும் இப்போதான் எனக்கு தெரிஞ்சது மாதிரியும் வந்து பேசுகிறாரு. அவரே அந்த ஒரு வார்த்தை சொல்றாரு, 50 ஆண்டு காலமாக மக்களுக்கு வந்து வீட்டு மனை கொடுத்தாச்சு, ஆனால் பட்டா கொடுக்கல. ஏன்னா அதிகாரிகள் சரியில்லையா? யார் அதிகாரிகள் சரியில்லை? எப்போ பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் யாரை குறை சொல்லுது? யார் தப்பு செஞ்சால் யாரை குறை சொல்றது? அதிகாரிகளை. அவன் வந்து ஒரு ஒரு அதிகாரியுமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை 3 தடவை 4 தடவை அட்டன் பண்ணி எவ்வளோ மார்க் அடிப்படையில் அவன் மேலே வந்திருப்பான். நீங்கள் சாதாரணமாக 8வது 10வது படிச்சுட்டு ஒரு அதிகார தோரணை உட்காந்து டேய் வாடா டேய் போடா அப்படின்னு சொல்லி பேசுறது, ஒரு அதிகாரியை, ஒரு அரசு அதிகாரியை தரைக்குறைவாக பேசி தான் மேலே தப்பு கிடையாது, அதிகாரிகள் செஞ்ச தப்பு தான் அப்படின்னு சொல்லி அழகாக அவங்க மேலே ஒரு பள்ளியை போட்டுட்டு நீங்கள் நவுந்து போக பார்க்குறீங்க. இது எந்த விதத்தில் சரி?
எல்லாம் சரி. உங்களோட வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் இப்போ இருக்கிற திமுக அரசியல் பிரமுகர்கள் மேலே நீங்கள் திடுக்கிடும் ஊழல் புகார்லாம் சொன்னீங்க.
அந்த புகாரின் மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கைகள் என்ன? அந்த புகார் குறித்து நீங்க வச்சிருக்கிற சான்றுகள் என்ன?
இது சம்மந்தமாக நான் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நான் கேள்வி கேட்டிருக்கேன். அதுக்கான விடை ஒரு 20 நாள் எனக்கு வந்துடும். நான் ஆதாரத்தோடு நான் பேச தயாராக இருக்கேன். நான் சொன்னதெல்லாம் பொய் கிடையாது, உண்மையாக தான் சொல்லியிருக்கேன். என் மக்கள்கிட்ட எப்போவும் நான் வந்து உண்மையாக தான் இருப்பேன். நான் பொய்யா எதுவும் சொல்ல மாட்டேன். ஆதாரம் இல்லாமல் நான் எதுவும் பேச மாட்டேன். ஏன்னா நான் சீமான் தம்பி.
இறுதியா ஒரே கேள்வி, மற்ற கட்சிகளும் வேட்பாளரை நிறுத்துறாங்க, நாம் தமிழர் கட்சியும் உங்களை வேட்பாளர் நிறுத்தி இருக்கு. மற்ற கட்சியின் வேட்பாளர்களை விட நீங்க எந்த விதத்துல தனித்துவமானவர், தகுதியானவர்?
இந்த களத்தில் நிற்கிற வேட்பாளர்களே வயது குறைந்த வேட்பாளர் நான் தான். அதே மாதிரி இங்கே நிற்கிற வேட்பாளர்கள்லேயே அதிக கல்வி தகுதி கொண்டவதும் நான் தான். நான் செந்தமிழன் சீமானின் தம்பி. அது மட்டும் இல்லாமல் அடித்தட்டு குடும்பத்திலேருந்து நான் வந்ததுனால இந்த மக்களின் அன்றாட வாழ்க்கை சூழ்நிலைகள், அவர் படும் கஷ்டங்கள், நஷ்டங்கள் எனக்கு நல்லாவே தெரியும். இதை எந்த வழியில் சரி பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஒரு வழக்கறிஞராக இருக்கிறதுனால மக்களோட பிரச்சனைகளை எந்த அதிகாரிகள்ட்ட எடுத்துக்கொண்டு வச்சு எதன் அடிப்படையில், எந்த சட்டத்தின் அடிப்படையில் பேசணும், எந்த வழித்தோன்றல்கள் நம்ம பேசினா சரியாகும் அப்படின்னு நல்லாவே தெரியும். அதன் அடிப்படையில் நிச்சயமாக என் மக்களுக்கு உரிய நீதியை உரிய காலத்தில் கிடைக்க வழிவகை செய்வேன். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியில் விவசாய சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். அவசியம் அனைவரும் தவறாமல் வாக்கு செலுத்துங்கள். மக்களின் நலனிற்காக தான் அரசியல். இந்த அரசியல் களத்தில் இளம் வயது கொண்ட உண்மையும் நேர்மையுமான ஒரு வேட்பாளராக நிற்கும் எனக்கு தாங்கள் ஒரு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.